திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினரான பொன்னுசாமி மாரடைப்பு காரணமாக ஹாஸ்பிட்டலில் காலமானார். அவரின் வயது 74 ஆகும். சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் 2006 மற்றும் 2021 தேர்தலில் தி.மு.க சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவராவார் பொன்னுசாமி. பொன்னுசாமி அவர்கள் வெற்றி பெற்ற இரண்டு தேர்தல்களிலுமே திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் ஆட்சியை பிடித்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். 2006இல் கலைஞர் தலைமையில் தி.மு.க ஆட்சியை பிடித்தது. 2021இல் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலமே உள்ள நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் மரணம் அடைந்தது திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் மத்தியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது.